இங்கே நம்ம எல்லாருக்கும் நம்மளோட வாழ்க்கையை பற்றி ஒரு பெரிய பயம் இருக்குது. என்ன பயம் அப்படின்னா, வாழ்க்கையே பயமாக இருக்குது. என் வாழ்க்கையை நான் எப்படி கொண்டு போக போகிறேன், என்னை நம்பி இருக்கவங்களெல்லாம் நான் எப்படி நல்லபடியாக காப்பாற்ற போகிறேன், எனக்கு இருக்க கடமையெல்லாம் நான் எப்படி நல்லபடியாக செஞ்சு முடிக்க போகிறேன், இப்படின்னு வாழ்க்கையே பெரிய பயமாக இருக்குது. ஆனால் இப்படி நம்ம பயந்து பயந்து நம்ம திங்க் பண்ணுறதுனால இங்கே நடக்க போகிறது ஒன்றுமே இல்லை. இதை புரிகிற மாதிரி சொல்கிறேன் பாருங்கள். இதே வாழ்க்கையை பற்றின பயம் உங்களுக்கு ஏன் அஞ்சு வயசில் வரல, உங்களுக்கு ஏன் நாலு வயசில் வரல? நான் நல்லபடியாக ஸ்கூலுக்கு போகணும், நல்ல ஸ்கூலுக்கு போகணும், நல்ல ஃப்ரெண்ட்ஸ் அமையணும், நான் நல்லா படிக்கணும். அஞ்சு வயசில் அதானே இம்பார்ட்டன்ட். நல்ல ஸ்கூலுக்கு போகிறது, நல்லா படிக்கிறது, நம்மளுக்கு நல்ல சர்க்கிள், நல்ல ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அமையிறது, அதானே இம்பார்ட்டன்ட். ஸோ அதை பற்றி நீங்கள் அஞ்சு வயசில் ஃபீல் பண்ணியிருக்கணும்ல. ஆனால் பண்ணலை, எல்லாருமே பண்ணல, யாருமே பண்ணல, நானும் பண்ணல, நீங்களும் பண்ணல, யாருமே பண்ணல. ஏன் பண்ணலை அப்படின்னா, இந்த உலகத்தை பற்றியோ இந்த சொசைட்டியை பற்றியோ ஸ்கூல் படிப்பு எதை பற்றியுமே நமக்கு அப்போதைக்கு எந்த நாலேஜும் கிடையாது. அதனால நம்ம ஃபீல் பண்ணல. இப்போ என்ன ஆயிடுச்சு, இந்த உலகத்தை பற்றி, இந்த சொசைட்டியை பற்றி, லைஃப்பை பற்றி, எல்லாத்தையும் பற்றி நமக்கு நாலேஜ் நிறையா வந்துருச்சு, அறிவு நிறையா சேர்த்து வச்சுக்கிட்டோம். இப்போ என்ன ஆயிடுச்சு, எல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் ஏதோ நாம தான் எல்லாத்தையும் நல்லபடியாக கொண்டு போகிற மாதிரியும், நாம் இல்லாட்டி இங்கே எல்லாமே சீர்குலைஞ்சு போயிடுற மாதிரியும், நம்ம குடும்பம் சரி சொசைட்டியும் சரி எல்லாமே நின்று போகிற மாதிரியும், ஏதோ நாம தான் நம்ம எல்லாத்தையும் சரியாக வழி நடத்தி கொண்டு போய்கிட்டு இருக்க மாதிரியும் நாம் நினச்சிக்கிட்டு, ஐயோ நான் எப்படி பண்ண போகிறேன், நான் எப்படி நல்லபடியாக பண்ண போகிறேன், நான் எப்படி நல்லபடியாக கொண்டு போக போகிறேன் அப்படின்னு பயப்படுறோம். நாம் இப்படி திங்க் பண்ணாலும் இது கடந்து போய்கிட்டு இருக்கும் இந்த லைஃபு. நாம் இப்படி திங்க் பண்ணலனாலும் இந்த லைஃபு கடந்து போய்கிட்டு இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் அஞ்சு வயசில் நாலு வயசில் நீங்கள் திங்க் பண்ணல, ஸ்டில் அந்த லைஃப் கடந்து தான் வந்திருக்கீங்க எல்லாருமே. நம்ம எல்லாத்துக்குமே கடவுள் ஒரு அப்பா அம்மாவை கொடுத்து அவங்கள நம்ம நல்லபடியாக வழி நடத்த வச்சு, நல்ல ஸ்கூல் கொடுத்து, நல்ல படிப்பு கொடுத்து, நல்ல ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கொடுத்து, எல்லாத்தையுமே கொடுத்து, நாம் எதுவுமே திங்க் பண்ணாமல் இருந்த டயத்துலையும் நம்மளை இந்த காலமும் இந்த கடவுளும் நம்மளை வழி நடத்தி கொண்டு வந்திருக்கு. அதனால நாம் இப்போ திங்க் பண்ணுறனால தான் எல்லாம் நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்கு. நான் இப்படி யோசிக்கிறதை விட்டுட்டேன்னா எல்லாமே பாழா போயிடும் அப்படிலாம் திங்க் பண்ணாதீங்க, அப்படிலாம் கிடையாது. அதுக்காக நான் திங்க் பண்ணவே கூடாதா, எந்த எந்த ஒரு விஷயத்தையும் பற்றி நான் திங்க் பண்ணக்கூடாதா, நான் பிளான் பண்ணக்கூடாதா, முன்னெச்சரிக்கையாக இருக்கக்கூடாதா அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வந்தால் நான் அப்படி சொல்ல வரல. திங்க் பண்ணலாம், பிளான் பண்ணலாம், பிளான் பண்ண மாதிரி எக்ஸிக்யூட் பண்ணலாம். ஆனால் பிளான் பண்ண மாதிரி எக்ஸிக்யூட் பண்ணி அதில் ரிசல்ட்டு நீங்கள் நினச்ச மாதிரி வரல அப்படின்னா அகைன் ட்ரிப் அகைன் டிப்ரெஷனில் போயிடக்கூடாது. ஐயோ நான் நினச்சி பண்ணது ஒன்று, இங்கே நடந்தது ஒன்று, போச்சே நான் எப்படி இதை சமாளிக்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் டிப்ரெஷனில் போகக்கூடாது. ஏன்னா அந்த டிப்ரெஷனால் எந்த லாபமும் இல்லை உங்களுக்கு அந்த டிப்ரெஷனால் கிடைக்க போகிறது. நீங்கள் உங்கள் எஃபர்ட் போடுங்க, பிளான் பண்ணுங்கள், செய்யுங்க எல்லா விஷயத்தையும். ஆனால் ரிசல்ட் உங்களுக்கு சரியாக வரலன்னு நீங்கள் டிப்ரெஷனில் போயிடக்கூடாது. ரிசல்ட் சில நேரம் நல்லாவும் வரலாம், சில நேரம் நல்லா வராமையும் இருக்கலாம். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டிய செயலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இங்கே செயல் செய்யாமல் எதுவுமே நடக்காது, அது உண்மை. Because action world நம்ம இருக்கிறது, தமிழில் வந்து கர்ம உலகம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஆக்ஷன் வேர்ல்டில் நம்ம ஆக்ஷன் பண்ணாட்டி எதுவுமே நடக்காது, நம்ம ஆக்ஷன் தான் செய்யணும். ஆனால் இந்த வாழ்க்கையை பற்றின அந்த பயத்தோடவே எந்த வேலையும் செய்யாதீங்கன்றேன், எந்த ஆக்ஷனும் செய்யாதீங்க, எந்த பிளான் பண்ணாதீங்கன்றேன். அது நீங்கள் இப்படி பயந்து பயந்து எந்த பிளான் பண்ணாலும் அது ஊற்றிக்கும். ஸோ அதனால் பயப்படாதீங்க, டிப்ரெஷன் ஆகாதீங்க, ஓவர் திங்க் பண்ணாதீங்க. அதனால இங்கே ஒரு பிரயோஜனமும் இல்லை. இது இங்கே ஓவர் திங்க் பண்ணுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. ரொம்ப திங்க் ரொம்ப யோசிக்கிறதுனாலையோ ரொம்ப பயப்படுறதுனாலே இங்கே ஒரு பிரயோஜனமும் இல்லைங்கிறது தான். நம்ம நாலு வயசுல, அஞ்சு வயசுல, ஆறு வயசுல நம்ம எதை பற்றியும் யோசிக்கல, ஓவர் திங்க் பண்ணல. பட் ஸ்டில் நம்ம அந்த லைஃப்பை கடந்து வந்தோம்னு நான் சொன்னேன் எக்ஸாம்பிள். அதே தான் நமக்கு இப்போவும்.